Welcome to Sasi media. ரொம்ப நாளைக்கு அப்புறம் Bigg Boss சார்ந்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சரி, இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்னென்ன பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம Jacqueline உம் muthukumaran உம் லவ் பண்ணுறாங்களாமே, அதை பற்றி நிறைய வீடியோ வந்துக்கிட்டு இருக்கே, அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் Bigg Boss ultimate season two தொடங்க போகிறோன்னாங்களே, என்ன ஆச்சு, அதை பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் Jacqueline, muthukumaran இவங்க ரெண்டு பேர் பற்றி சில விஷயங்கள் தனித்தனியாக இப்படி நிறைய அப்டேட்களோடு தான் வந்திருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, ஏன்னா வீடியோ போட்டால் வியூஸ் போகிறதில்ல. சரி, சேனல் அப்படியே போட்டு வச்சுருந்தா போயிடும், அதனால் அப்பப்போ ஏதாவது ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஏதோ ரெண்டு கண்டென்ட் போட்டேன், பார்க்கல. சரி, அப்போ Bigg Boss சம்மந்தமான சில அப்டேட் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான். வழக்கம் போல தான், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா நம்ம சேனல் முழுக்க முழுக்க Bigg Boss சார்ந்த விஷயங்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா? அதனால் நீங்கள் Bigg Boss பிரியராக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணால் இன்னும் நிறைய பேருக்கு சஜெக்ஷன் ஆகும். சரி, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த Bigg Boss அல்டிமேட்னு சொன்னாங்களே, என்ன ஆச்சுங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். Bigg Boss ultimate அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு சீசன் அதை தொடங்கி அது சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடுச்சு. ரெண்டாவது சீசன் இந்த வாட்டி தொடங்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டே அந்த சீசன் முடிஞ்ச உடனே, எட்டாவது சீசன் முடிஞ்ச உடனே வந்து பேச்சுகள் ஆரம்பிச்சது. இந்த பேச்சுகள் எதுக்காக வந்தது அப்படின்னா, அஞ்சாவது சீசன் முடிஞ்சு Bigg Boss ultimate போட்டாங்க. இப்போ எட்டாவது சீசன் முடிஞ்சு அதை பற்றின பேச்சு வர்றதுக்கு காரணம், இந்த ரெண்டு சீசனுக்கும் இருக்கிற மிகப்பெரிய ஒத்துமை என்னென்னா, ரெண்டுமே ஒர்த்து இல்லாதது, அதாவது பூட்ட கேஸு வேஸ்ட்டுங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு சீசனுன்னு சொல்லலாம். இந்த ரெண்டு சீசனுமே ஏதோ ஓகே அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் மட்டுமே வந்து அதை வச்சுக்கலாம். அது அஞ்சாவதை கம்பேர் பண்ணும்போது இந்த வாட்டி ரொம்ப ஒஸ்ட்டாக போயிடுச்சு. ஏன்னா இல்லைன்னா இப்படி எடுத்துக்கலாம், ஆறு ஏழு ரெண்டுமே வந்து பெரிய அளவு தாக்கத்தை கொடுத்தனால அதுக்கு ஈக்குவலாக இந்த எட்டாவது சீசன் போகலை. அப்போ தான் Bigg Boss ultimate வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேச்சுக்கள் வந்து வந்தது. அது வந்து நிறைய பேர் வந்து எதை காரணம் காட்டி சொன்னாங்க அப்படின்னா, மலையாளம் வந்து நம்ம தமிழ் யூபியில் தான் நடக்கும், அப்படி இருக்கும்போது மலையாளமே இல்லையே, கொஞ்சம் தள்ளி போகுது அப்படிங்கிறதுனால இந்த செட்டை யூஸ் பண்ணி இப்போ Bigg Boss ultimate போட போகிறாங்க. ரெண்டாவது அந்த எட்டாவது சீசன் சரியாக போகாத இதில் ஈக்குவல் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்தது. ஆனால் அது எல்லாமே கட்டுக்கதை அப்படிங்கிறது வந்து உறுதியாயிடுச்சு. ஏங்க இப்போ இனிமேல் ஸ்டார்ட் பண்ண முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கான பாசிபிள் ரொம்ப கம்மி. ஏன்னு வச்சிங்களேன், ஏன்னா இப்போ ஐபிஎல் ஸ்டார்ட் பண்ண போகுது. பிக் பாஸா அல்டி ஐபிஎல்லா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஃபேமிலியில் உள்ளவங்க, ஃபேமிலி ஹவுஸ் ஒய்ஃப் இப்படி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பிக் பாஸ்ன்னு சொல்லிடுவீங்க. ஆனால் Bigg Boss ஆடியன்ஸ் வந்து ஃபேமிலி சார்ந்த ஃபேமிலி உமன்ஸ் மட்டும் கிடையாது, யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய ஆப்ஷன் எல்லாமே ஐபிஎல் தான். அப்போ எல்லாருமே ஐபிஎல்லை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, ஐபிஎல் பார்க்கணுன்னு நினைப்பாங்க. அப்படி ஐபிஎல் போயிட்டு இருக்கும்போது நம்ம விஜய் டிவியே வந்து வேற ஒரு டக்கரோ விஜய் ஸ்போர்ட்ஸோ தெரில, அதில் வந்து இதை ஐபிஎல்லை பற்றி பேசுகிறது, அது சம் பாவனாவை வச்சு அதை வந்து ஹோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அது போயிட்டுருக்கும். அப்படி இருக்கும்போது ஐபிஎல் நடக்கும்போது இங்கே அதுவும் சேனல் ரிலேட்டடாக bigg boss போணுச்சுன்னா கூட பரவாயில்ல, இது சேனல்லே வராது, ஹாட் ஸ்டாரில் ஓடிக்கிட்டு இருக்க ஒன்று. அப்படி ஹாட் ஸ்டாரில் ஓடுற ஒன்றை வந்து ஐபிஎல் நடக்கும்போது போட்டு அது ரொம்ப ரிஸ்க்காக போயிடும். அதனால் Bigg Boss ultimate அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா எல்லாம் இதோ வரப்போகுது, அதோ வரப்போகுது, அடுத்த வாரம் தொடங்கும் போது, இந்த வாரம் தொடங்கும் போது, மேலே வரப்போகுது, ஏப்ரலில் வரப்போகுதுன்னாங்க. எல்லாம் வரும், ஆனால் அல்டிமேட் டூ வராது அப்படிங்கிறது தான். அது இந்த வாட்டி வராது. அப்போ Bigg Boss அப்படிங்கிறது சீசன் நைன் தான். சீசன் நைனுக்கு இன்னும் டைம் இருக்குது. ஏன்னா இன்னும் ஆகஸ்ட் செப்டம்பரில் ஆரம்பிக்க வேண்டியது தான். அப்போ Bigg Boss இனிமே பார்த்தீங்கன்னா Bigg Boss சம்மந்தமான எதுவும் ஒரு இது வர வரப்போகிறது இல்லை, ஐபிஎல் தான் வரப்போகுது அப்படிங்கிறது தான். ஐபிஎல் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு வேணால் மலையாளத்தில் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் தொடங்கிடுவாங்க. அதுவும் ஜூன் அந்த டைம்லலாம் ஸ்கூல் போகிற நேரத்தில் அதை போடுவாங்களா இல்லையான்னு தெரியல. மலையாளத்துக்கான அப்டேட் வந்தால் நம்ம கொடுப்போம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முத்துக்குமரனும் இவங்களை ஜாக்லினும் வந்து லவ் பண்ணுறாங்களாமே, அது உண்மையா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் சோஷியல் மீடியாவில் Bigg Boss சார்ந்து போடுற இதுலலாம் கமெண்ட் செக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா அதை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ளேயே அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து எலியும் புனியமாக தான் இருந்தாங்க. முதல்ல எடுத்தவொடனே muthukumaran யாரை டார்கெட் பண்ணார்னா ஜாக்லினை தான், அவங்கள தான் அடிக்க டார்கெட் பண்ணார். ஆனால் அது கடைசியில் அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக மாறிடுச்சு. அது அப்படியே தொடர்ந்து போயிட்டு இருந்தது. இப்போ வெளியில் வந்து அவங்க வந்து ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போனதை வந்து ஆடியன்ஸ் வந்து அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்கள் லவ் பண்ணுறீங்களா, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து நம்ம இவர் இருக்கார்ல muthukumaran, Jacqueline வந்து இது ஒரு ஒரு கட்டத்தில் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த மாதிரி தான் ஆடியன்ஸ் நினைக்கிறாங்கன்னு சொல்லி தான் அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டோடைய இமேஜ் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ இதை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் முத்துக்குமரனும் என்ன பண்ணார் அப்படின்னா அது வந்து ரொம்ப கரெக்டான பேர் அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட்லாம் போட்டுக்கிட்டு இருந்தார். இருந்தாலும் ஒரு சில பேர் கமெண்ட் செக்ஷனில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன் அவர் இப்போ நீங்கள் லவ் பண்ணுறீங்க, அவர் ஃபோட்டோ போட்டிருக்கீங்க, muthukumaran நீங்களும் இருக்கிற மாதிரியான ஃபோட்டோக்களை ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இடையில அந்த மாதிரிலாம் வந்துக்கிட்டு இருந்தது. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா அது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஏன்னா முத்துக்குமரனும் தெளிவாக இருக்கார், தான் யார், தன்னுடைய தான் ஜாக்லினுக்கு யார் அப்படிங்கிறத ஜாக்லினும் அதில் தெளிவாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த பர்சனல் லைஃப் வந்து ரொம்ப வருஷமாக போயிட்டுருக்கு. அது நான் வந்து அவங்க விஸ்காம் படிச்சுக்கிட்டு இருக்கப்ப கலக்கப்போவது யார் அப்பயே வந்து ஒரு போஸ்ட் இமேஜ் போட்டிருந்தாங்க. So love friendship for ever அப்படின்னு சொல்லி அந்த அவரோட நிற்கிற மாதிரியான ஒரு இமேஜை ஷேர் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட நான் சொல்கிறது கலக்கப்போவது யாரில் Jacqueline இருந்தது எட்டாவது சீசன் நினைக்கிறேன், எட்டா அஞ்சோ தெரியல. அந்த சீசன்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பிரேக்குக்கு அப்புறம் திரும்ப வந்து ரக்ஷனா அவங்களும் புதுசாக உள்ளே வராங்க. அதில் அந்த சீசன் நைன்த்து சீசன் நினைக்கிறேன் அப்போ போட்டது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா அதெல்லாம் நடந்து ஒரு பத்து வருஷம். அப்போனா பத்து வருஷமாக பாருங்கள், ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அதை போய் அதை மாற்றி தப்பாலாம் போடக்கூடாது அப்படிங்கிறது தான். அதுக்கு தான் வந்து நிறைய அவங்க கூட இருக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் தான், அதை வந்து எந்த இடத்துலையும் கொச்சப்படுத்திட வேண்டாம் அப்படிங்கிறது தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய muthukumaran உடைய அந்த ஊர் திருவிழா அது பார்த்துருப்பீங்க. அதை வந்து ப்ரொமோ மாதிரி அவருடைய muthukumaran உடைய பேஜ்லேயே போட்டிருக்காரு, அதாவது யூடியூப்லேயே, அதாவது ப்ரொமோ மாதிரி. அது அது வந்து இப்போ ரிலீஸ் ஆக போகுது. அது என்ன அப்படின்னா, அவங்க வில்லேஜ் ஃபெஸ்டிவலுக்கு சோப்பா கேங் எல்லாருமே வந்து போயிருக்காங்க. அதை அது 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 சம்மந்தமாக அந்த கிராமத்தில் என்ன நடந்தது அதை அழகாக வந்து ஒரு வீடியோவாக. இப்போ muthukumaran ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ அவர் இந்த பேச்சு ப்ளஸ் யூடியூப் அவ்வளோதாங்க. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஆகோ ஓகோலாம் அதெல்லாம் வந்து இந்த ரெண்டு மாதம்தான். போன சீசனாவது வந்து எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் மே வரைக்கும் கண்டென்ட் கிடச்சிது. இந்த சீசன் அது கூட இல்லை. எல்லா டி யூடியூப் சேனலும் மூத்தி மூடிட்டாங்க. வேறு வேறு கண்டென்ட் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான். ஏ மார்ச்லேயே முடிஞ்சிருச்சுன்னா அந்த சீசன் ஒன்றுமே இல்லை. பிப்ரவரியிலே அதில் பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தான். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அந்த ரெண்டு மாதம் தான் அந்த கண்டஸ்டன்ட். அந்த ஒன் இயர்க்குள்ளே அவங்க ஏதாவது சாதிச்சுக்கிட்டா உண்டு. இப்போ இவங்க எல்லாமே யூடியூப்புக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போ அந்த bigg boss இது மூலிமா கிடைச்ச அந்த பைக்கை அவங்க அப்பாவுக்கு கொடுத்துட்டாரு. அதெல்லாம் வந்து அவர் muthukumaran ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை தாண்டி இந்த பக்கம் Jacqueline பார்த்தீங்கன்னா அவங்களுடைய யூடியூப் அவ்வளோதான். அவங்களுடைய அந்த யூடியூப்பில் அது அதில் சம்மந்தமாக விளாக் போடுறது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து bigg boss contestant எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், ஆஞ்சி ஓஞ்சி அவங்களுடைய வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. எல்லாருமே வந்து அவங்களுடைய பேஜில் அப்பப்போ ஃபோட்டோ போடுறது இந்த மாதிரி தான். பெரிய அப்டேட்லாம் இன்னும் வரும், அதுக்கான டைம் எடுக்கும். இப்போ விஷாலா சினிமா அதெல்லாம் வந்து டைம் எடுக்கும், ரொம்ப டைம் எடுக்கும். பட் அது வரும்போது இது இந்த விஷயம் நட தொடங்கி அந்த சினிமா முயற்சிகள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். ஆனால் அப்டேட் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து எல்லாருடைய இதுவும் முடிஞ்சிருச்சு. ஜஸ்ட்டு அவங்க நான் நார்மல் காமன் லைஃப்குள்ளே வந்துட்டாங்க. எப்படி bigg boss போகிறதுக்கு முன்னாடி இருந்தாங்களோ அந்த மாதிரி அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு அப்படிங்கிறது தான். இதுதான் இன்றைக்கி சிறந்த அப்டேட். ஸோ தொடர்ந்து நம்ம கொடுக்கலாமா, வேறு கண்டென்ட் ஏதாவது மாற்றி பேசலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், எது சம்மந்தமாக போடலாம் அப்படின்னு சொல்லி நம்மளும் அது சம்மந்தமாக பேசலாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.